சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
இந்தியாவின் பாதுகாப்பு தளவாடங்களின் ஏற்றுமதி கடந்த பத்து ஆண்டுகளில் முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு தளவாடங்களின் ஏற்றுமதி குறித்து தெரிவித்துள்ள பாதுகாப்பு அமைச்சகம், இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் பாதுகாப்பு தளவாடங்களின் ஏற்றுமதி வெறும் அறுநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனியார் நிறுவனங்களின் ஏற்றுமதி பதினைந்தாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாயாக உள்ள நிலையில் பொதுத்துறை நிறுவனங்களின் ஏற்றுமதி எட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயாக உள்ளது. கடந்த பத்து வருடங்களில் எக்ஸ்போர்ட் ஆத்தரைசேஷன் பதினாறு புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதால் ஏற்றுமதியாளர்களின் எண்ணிக்கை பதினேழு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்போது சுமார் எண்பது நாடுகளுக்கு இந்தியா பாதுகாப்பு தளவாடங்களை ஏற்றுமதி செய்து வருகிறது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்ய இலக்கு வைக்கப்பட்டுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிறிய ஆயுதங்கள், வெடிமருந்துகள், பிரம்மோஸ் ஏவுகணை, பீரங்கி துப்பாக்கிகள், ரேடார்கள் மற்றும் கவச வாகனங்கள், பினாக்கா ராக்கெட் லான்ச்சர், சிமுலேட்டர்ஸ், கண்ணி வெடிகளால் பாதுகாக்கப்பட்ட வாகனங்கள் மற்றும் ஏவியேஷன்ஸ் காம்பனன்ட்ஸ் உள்ளிட்டவற்றை இந்தியா ஏற்றுமதி செய்து வருகிறது. குறிப்பாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணைகள், D four anti drone system, Nagasastra one மற்றும் கைஸ்டைக்கஸ் லைரட்டிங் முனியேஷன்ஸ் உள்ளிட்டவை ஆபரேஷன் சிந்தூரில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின.